அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ இபாதுர் ரஹ்மான் அல்லதீன யகூலூன ரப்பனா ஸ்ரிஃப் அன்னா அஸாப ஜஹன்னம இன்ன அஸாபஹா கான கராமா. வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வலுஹு ரஹ்மத்துஹும் அவ்ஸத்துஹு மக்ஃபிரத்துன் ஆஹிருஹு இத்துக்கும் மினன் நார் வ இலல் கா இன்னமல் அமாலு பில் ஹவாத்திம். புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்கொடை அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் இஸ்லாமில் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் ஒன்றாம் என்று நிலவட்டுமாக்குக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ரமலானுடைய நாட்களில் நாம் செய்கின்ற எல்லா அமல்களையும் அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்வானாக. நாம் செய்கின்ற துவாக்களை அல்லாஹ் தாலா அங்கீகரிப்பானாக. இந்த ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டதன் ஃபர்லாக்கப்பட்டதன் நோக்கத்தை முழுமையாக அடையக்கூடியவர்களாக ரமலானுக்கு பின்பும் ரமலானில் எடுக்கக்கூடிய பயிற்சியின் பொருட்டால் ரமலானுக்கு பின் வரக்கூடிய காலங்களிலும் சாலிஹீன்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். கிட்டத்தட்ட இப்போ தான் நோன்பு ஆரம்பித்த மாதிரி இருந்துச்சு. இருபது நாட்களை கடந்து விட்டோம். இறுதி பத்தை நெருங்கி கொண்டிருக்கின்றோம். கடந்த இருபது நாட்களில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்திய பாவமன்னிப்பு பெற்றவர்களாக ஆகிவிட்டோமா, அல்லது ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டதன் நோக்கமாக இருக்கக்கூடிய இறையச்சம் என்று சொல்லக்கூடிய தக்குவாவை பெற்றவர்களாக ஆகிவிட்டோமா ரமலானுடைய நாட்களில் கடந்து சென்ற இருபது நாட்களில் நாம் எடுத்த பயிற்சி என்ன? நம்முடைய உள்ளத்தை, நம்முடைய உடலை இபாதத்துகளில் அல்லாஹ் நம்முடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்படுகின்ற விஷயத்தில் இந்த இருபது நாட்களை நாம் எப்படி கழித்தோம் என்று ஒவ்வொருத்தரும் சுயமாக பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மெம்பர் படியில் ஏறும் பொழுது மூன்று பேருக்கு மூணு தடவை ஆமீன் சொல்லி சொல்லி ஏறினதாக பார்க்குறோம். அதில் ஒரு ஆள் யாருன்னு சொன்னால் ரஹீம் அன்ஃபுன் மன்னதரக ரமலான, ரமலானை அடைகின்றான். அந்த ரமலானில் அவன் பாவமன்னிப்பு பெறலை அப்படின்னு சொன்னால் அவனும் நாசமாகட்டும் அப்படின்ற மாதிரி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்ய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆமீன் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ரமலானை அடைந்து அதனுடைய நோக்கம் அல்லது ரமலான் கடந்து செல்லுகின்ற பொழுது ரமலான் நம்மிடத்தில் ஏற்படுத்திய மாற்றம் என்ன, மாற்றத்தை ரமலான் ஏற்படுத்தி இருக்க வேண்டும். நாம் நம்முடைய வாழ்க்கையில மாற்றத்தை கண்டிருந்தால்தான் அந்த ரமலான் நம்மை வந்து அடைந்ததற்கு, நாம் நோன்பு வைத்ததற்கான அடையாளமாக அது அமையும். இறுதி பத்தை நெருங்கி கொண்டே இருக்கின்றோம். கடைசி பத்து என்பது பொதுவாக இஸ்லாமிய மார்க்கத்துல எல்லா அமல்களும் இன்னமல் அமாலு பில் ஹவாத்தீம், அதனுடைய முடிவு எப்படி என்பதுதான் அதிகமாக கவனம் செலுத்தப்பட வேண்டிய விஷயம். ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க சொர்க்கத்தினுடைய அமல் செஞ்சிருப்பான். கடைசி காலகட்டத்துல ஒரு சின்ன பாவம் செய்யறது மூலமா நரகவாசி ஆயிடுவான். குர்ஆன்ல நிறைய வரலாறுகள் உண்டு. க மசலில் கல்ப், ஒரு மனிதன் அல்லாஹ் தான் நாய்க்கு உதாரணமா ரப்புல் ஆலமீன் சொல்லுவான். என்ன அப்படின்னு சொன்னா, ரொம்ப காலம் இபாதத்து செஞ்சுக்கிட்டே இருந்தா அனைத்து மக்களும் பொறாமைப்பட வழங்கும் அளவிற்கு இபாதத்து செய்த ஒரு மனிதன் பத்பஹு ஷைத்தான், கடைசி காலகட்டத்தில் என்ன செஞ்சான்னு சொன்னா சைத்தானை பின்பற்றி என்ன செஞ்சானா அவன் காஃபிராக மாறிவிட்டான். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பொதுவாக எல்லா விஷயத்திலும் அதனுடைய முடிவு என்பது அதிகமாக கவனிக்கத்தக்க வேண்டிய விஷயம். அதனால தான் நம்முடைய வாழ்க்கையில நம்ம எப்படிலாம் அமல் செஞ்சோம் அப்படின்றதையும் தாண்டி கடைசி நம்ம வாழ்க்கையில நிறைய தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லியிருக்கலாம் வாழும் பொழுது. கடைசி தருணத்துல நம்ம நாவிலிருந்து லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்ற அந்த கலிமா வெளிவருவதில் தான் ஒரு மனிதனுடைய ஈமான் பரிபூர்ணமாகின்றது. ஏன் அப்படி அந்த இடத்துல மர மரணத்துடைய வேலத்துல வேலையில அவ்வளவு விஷயங்கள் முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும்? அதே மாதிரி எல்லா அமல்களினுடைய முடிவிலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமல்களுடைய முடிவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்ததற்கான காரணம் என்னன்னா, பொதுவாக எல்லா விஷயத்திலும் இந்த அமாலு பில் ஹவாத்தீம், அது எப்படி அந்த அமல் முடிவை பெறுகின்றதோ அதை பொறுத்து தான் இந்த அமலினுடைய முழுமையும் சரியான விதத்தில் அமையும் என்பதை இந்த சமுதாயம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற அந்த இறுதி பத்து, ரமலானுடைய இறுதியை, ரமலானுடைய முடிவை நாம் நம்முடைய வாழ்க்கையில க மீதம் இருக்கக்கூடிய நாட்களை எப்படி நாம் கடந்து செல்ல போகின்றோம்.
நம்ம சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரமலானுடைய பத்து நாட்கள் என்பது முழுக்க முழுக்க அது பர்ச்சேஸ்க்குரிய நாளாக மாறிடுச்சு நம்ம சமுதாயத்துல. விவாதத்துகள் மீது உண்டான ஆர்வம் என்பதையும் தாண்டி அந்த நாட்களை நாம் என்ன செய்யணும், அப்படி கடைகளுக்கு சென்று நம்மளுடைய தேவைகளை அந்த இதனுடைய ஏற்பாடுகளுக்கான நாட்களாக சமுதாயத்தினர் என்ன செஞ்சிட்டோம்னு சொன்னா இந்த கடைசி பத்து நாட்களை நாம மாற்றி வச்சுட்டோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தி கொடுத்திருக்கின்ற அவ்வளவு ரஹ்மத்துன் ரஹ்மத்தான பத்து நாட்களை கடந்து ஔசத்துக்கு மகஃபிரத்து மகஃபிரத்தான பத்து நாட்களில் கடைசி நாளில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். அடுத்து நம்மை நோக்கி நரக விடுதலையினுடைய நாள் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றது. கடந்து சென்ற ரஹ்மத்தில் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை பெற்றிருக்கின்றோமா? மகஃபிரத்தில் அல்லாஹ்வினுடைய மகஃபிரத்தை நாம் வாக்காக நாம் வாங்கி இருக்கின்றோமா? அல்லது குறைந்தபட்சம் வரக்கூடிய பத்து நாளில் அல்லாஹு தாலாவினுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்திய அந்த நரக விடுதலையுடைய நாள் நரக விடுதலை பெறுவதற்கு நாம் தயாராகி கொண்டிருக்கின்றோமா? மற்ற நாட்கள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹு தாலா மற்ற நாட்களில் நரகத்திலிருந்து அடியார்களை விடுதலை செய்வதை விட ரமலானுடைய நாட்கள்ல, குறிப்பாக கடைசி பத்து நாட்கள்ல அல்லாஹு தாலா அதிகமான நபர்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்கின்றான். நரகத்தினுடைய கொடூரம் நம்ம முன்னாடியே பயான்ல எல்லாம் சொல்லியிருக்கோம், நரகத்தினுடைய கொடூரம் எப்படி இருக்கும் என்று. உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லுவாங்க, நரகத்தினுடைய வாசல் ஒரு வாசல் கொஞ்சம் ஒரு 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 ஜான் அளவு கிழக்கே திறக்கப்பட்டால், கிழக்கு திசையில கிழக்கு திசையினுடைய கடைசி அந்த மூலையில நரகத்தினுடைய வாசல் ஒரு ஜான் அளவு திறக்கப்பட்டால் மேற்கு கடைசியில யார் இருக்கின்றாரோ அவருடைய மூளை என்ன செய்யும் சொன்னால் அதாபத்து உருகி ஓடும் அப்படின்னு இருக்காங்க உமர் ரலியல்லாஹு தஆலா. அவ்வளவு கொடூரமாக இருக்கக்கூடிய வேதனை செய்யக்கூடிய அந்த நரகத்திலிருந்து பாதுகாப்பில் வாக்களிக்கப்பட்ட, இதிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் என்று வாக்களிக்கப்பட்ட அந்த இறுதி பத்தை வரக்கூடிய அதை செலவழிக்கக்கூடிய நாம் எந்த அளவிற்கு நரகத்திலிருந்து பாதுகாவல் தேடுவதற்கு தயாராக இருக்கின்றோம்? குறைந்தபட்சம் நரகத்திலிருந்து பாதுகாவல் தேடுவதற்கு பெரிய பெரிய அமல்கள் என்பதையும் தாண்டி குறைந்தபட்சம் அந்த நாட்கள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்று தந்த அல்லாஹும்ம ஆத்திகனா மினன் நார் என்கின்ற, யா அல்லாஹ் எங்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்வாயாக என்கின்ற துவாவை என்ன செய்யணும்னு சொன்னா அந்த நாட்கள்ல நாம் அதிகமா கேட்கணும். நரகத்தினுடைய பா அந்த பாதுகாப்பு அப்படின்றதையும் தாண்டி அல்லாஹ்வினுடைய அடியார்களுடைய அடையாளங்கள், இபாதுர் ரஹ்மான், அல்லாஹ்வினுடைய அடியார்களுக்கு ஒரு சில அடையாளங்கள் இருக்குது. அந்த அடையாளங்கள் ஒன்று அல்லதீன யகூலூன ரப்பனா ஸ்ரீஃப் அன்னா அதாப ஜஹன்னம், யா அல்லாஹ் எங்களுக்கு எங்களை அந்த நரகத்தினுடைய நெருப்பை விட்டு எங்களை நீ பாதுகாப்பாயாக என்று துஆ செய்து கொண்டிருப்பார்கள். யார்? அல்லாஹ்வினுடைய உண்மையான அடியார்கள். நரகத்தினுடைய பாதுகாவல் அப்படின்றதையும் தாண்டி நாம் உண்மையாக அல்லாஹ்வுடைய அடிமை என்ற அந்த நன்மையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு செயல் நரகத்தினுடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பிற்காக வேண்டி துஆ செய்வது.
நரகத்தில் அல்லாஹ் வேதனை செய்வான் அப்படின்றதை தாண்டி ஒரு மனுஷன் ஹதீஸ்ல வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு மூன்று தடவை நரகத்திலிருந்து பாதுகாவல் தேடினால், மூணு தடவை அது துவாக்களும் இருக்கு, அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார் அப்படின்ற யாரெல்லாம் எங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பாயாக அப்படின்னு ஒரு நாளைக்கு குறைந்தது மூன்று தடவை ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில இந்த வா துவாவை அல்லது பாதுகாவலை மூன்று தடவை ஒரு நாளைக்கு அல்லாஹ் தஆலாவிடத்தில் கேட்கின்ற பொழுது நரகம் சொல்லுமான், யா அல்லாஹ் இவன் என்னிடம் உன்னை கொண்டு என்னிடத்தில் பாதுகாவல் தேடிக்கொண்டே இருக்கின்றான், அதனால் இவனுக்கு என்னிடத்தில் இருந்து நீ விடுதலை வழங்குவாயாக என்று நாம் செய்யக்கூடிய துவாக்கு பிரதிபலனாக நரகம் அல்லாஹ் தஆலாவிடத்தில் நமக்காக வேண்டி துவா செய்கின்றது. குர்ஆன்ல கூட சொல்லுவான், அவன் நாசிம் யக்குல் யா அல்லாஹ் எங்களுக்கு உலகத்திலே நல்ல விஷயங்களை தருவாயாக என்று துவா செய்யக்கூடிய மக்கள் ஒரு சில பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி மக்கள் இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க, யா அல்லாஹ் எங்களுக்கு இரு உலகிலும் நல்ல விஷயங்களை எங்களுக்கு கொடுப்பாயாக, வகீனா அதாபன்னார், நாளைக்கு மறுமையில எங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பாயாக என்று சொல்லக்கூடிய மக்கள் சிலர் மனிதர்களில் இருக்கின்றார்கள். அப்படி சொல்லக்கூடிய மக்கள் எல்லாத்துக்குமே லஹும் நசீபும் மிம்மா கஸபு. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா அப்படின்ற துவாவை குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்லுவான், உலாயிக லஹும் நஸீபும் மிம்மா கஸபு. அவர்கள் அப்படி துவா செய்து கொண்டே இருந்ததனால் அவர்கள் எதை துவா செய்தார்களோ, எதை அவர்கள் அல்லாஹ் தஆலாவிடத்தில் கேட்டார்களோ அதற்கான பங்கு அவர்களுக்கு நிச்சயமாக வந்தடையும் என்று ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்றான். இந்த இறுதி பத்து நாட்கள்ல அதிகமாக நாம் கவனம் செலுத்த வேண்டிய அமல்கள்ல ஒண்ணு, நரகத்திலிருந்து அதிகமாக பாதுகாவல் தேட வேண்டும். பெரிய பெரிய அமல்கள் அப்படியெல்லாம் தாண்டி குறைந்தபட்சம் இது மாதிரியான துவாக்களை தொடர்ந்து அதிகமாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார் என்ற துவா, அல்லது நமக்கெல்லாம் ஈஸியாக தெரியும் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিரத்தி ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார் அப்படின்ற துவாக்களை அதிகமாக தொழுகையினுடைய அந்த முடிவில் நிறைய துவாக்களை, இந்த துவாக்களை நரகத்தினுடைய துவாக்களை அதிகமாக இந்த பத்து நாட்களில் செய்ய வேண்டும். அடுத்ததாக நாம் கவனம் செலுத்த வேண்டிய இரண்டாவது அமல் கியாமுல் லைல் என்று சொல்லக்கூடிய இரவு தொழுகை. ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதாக்கான ஆஷருல் அவாஹிர் மின ரமலான், ரமலானுடைய கடைசி பத்து வந்துருச்சுன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்த மிஸ்ரா தங்களுடைய கீழாடை அப்படியே வரிஞ்சு வரிஞ்சு கட்டுவார். கட்டிட்டு வஹியா லைலஹா இரவு முழுக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று வணங்குவார்கள். ஐகலாஹ்லவா தான் மட்டுமல்ல தன்னுடைய குடும்பத்தார்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இரவு தொழுகையில் இரவை உயிர்ப்பிக்குமாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தில் உள்ளவங்களை எழுப்பி விடுவார்களாம். இரவு தொழுகை என்பது இந்த கடைசி பத்து நாட்களில் முக்கியத்துவம் செலுத்த வேண்டிய இரண்டாவது அமல்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு மனுஷன் வேட்டியை கட்டிட்டு ஒரு இடத்துக்கு போறான் அப்படின்னா அப்போ இதுக்கும் முக்கியத்துவமா இருக்குது, அல்லது வேகமா அந்த இடத்துக்கு போகணும், அல்லது அதனுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம நிறைய அடைச்சிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் என்ன செய்வாங்க, கீழே ஆடையை வரிஞ்சு கட்டுவாங்க. இந்த தன்மையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னு சொன்னா கடைசி பத்தில் என்ன செய்வாங்க, இந்த தன்மையோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இபாதத்து செய்வார்கள் என்றால் கடைசி பத்துல குறிப்பாக இரவு தொழுகை என்று சொல்லக்கூடிய கியாமுல் லைல் தொழுகையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவு ஆர்வம் காட்டியிருப்பார்கள். சொர்க்கத்துல மேராஜுக்கு போன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொர்க்கத்துல ஒரு மாளிகையை பார்க்கின்றார்கள். ஒரு பிரம்மாண்டமான மாளிகை. அந்த மாளிகைக்கு உள் வெளியே இருந்து பார்த்தா உள்ள இருக்கக்கூடிய அலங்கரிச்சிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டிருக்கு, மரகதத்தால், பவளத்தால், முத்தால் அலங்கரிக்கப்பட்ட அறைகள் நிறைய இருக்குது. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, இந்த மாளிகை யாருக்கு சொந்தம்? அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, லிமன் அத்தாபல் கலாம, பேசும்போது நல்ல விஷயங்களை அதிகமாக பேசிய நபர்களுக்கு, மதாம தாம, உலகத்துல வாழும் பொழுது பசித்தவர்களுக்கு அதிகமாக உணவளித்த நபர்களுக்கு, வபாத்த காயிம மன்னாசனி ஆமன், மக்கள் தூங்குகின்ற பொழுது இவன் எழுந்து நின்று இபாதத்துகளின் மூலமாக அந்த இரவை கழித்தான் அல்லவா, அப்படிப்பட்ட நபருக்கு தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கின்ற மாளிகை தான் இந்த மாளிகை. சொர்க்கத்துல எல்லாத்துக்குமே ஒவ்வொரு விதமான இன்பங்கள் வந்து குறிக்கப்பட்டிருக்கு. ஒரு மனுஷன் நோன்பு வைக்கிறான்னா நமக்கெல்லாம் தெரியும், ரய்யான் அப்படிங்கிற சொர்க்கத்து வாசல் வழியா போவான். அதே மாதிரி ஒவ்வொரு அமல்களுக்கும் இந்தந்த அந்தஸ்துகள் எல்லாம் சொர்க்கத்துல கிடைக்கும் அப்படின்னா நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆனா ஒரே ஒரு விஷயத்திற்கு மட்டும் கிடைக்கக்கூடிய அந்தஸ்தை, ஒரே ஒரு அமலிற்கு மட்டும் அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய வெகுமதிகளை அல்லாஹ் தஆலா மறைத்தே வைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட வெகுமதிகளை மறைத்து வைக்கப்பட்ட அமல்தான் இரவு நின்று வணங்கக்கூடிய கியாமுல் லைல் தொழுகை. குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்வான், தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மலாஜிஇ, அவர்களுடைய விலாப்புறங்கள் படுக்கையில் இருந்து எழுந்து நின்று யதுஊன ரப்பஹும் ஹௌஃப வ தமஆ, அல்லாஹ் தஆலாவை தொழுது அல்லாஹ் தஆலாவிடத்தில் துஆ செய்யக்கூடிய நபர்களாக ஒரு சில பேர் இருக்கிறாங்க. ஃபலா தஅலமு நஃப்ஸும் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி ஐன், கண்களுக்கு குளிர்ச்சியான ஒரு விஷயங்களை அல்லாஹ் தஆலா அந்த மனிதர்களுக்கு மட்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றான். ஆனா எப்படிப்பட்ட பிரம்மாண்டம் என்பதை யாரும் அறிந்திருக்க மாட்டார்கள். யாருடைய கண்ணும் யாருடைய உணர்வும் அதை உணர்ந்திருக்காது, கண்ணும் அதை பார்த்திருக்காது. அப்படிப்பட்ட ஒரு இன்பங்களை அல்லாஹு தாலா இரவு நின்று வணங்கக்கூடிய இந்த நபர்களுக்கு, கியாமுல் லைல் தொழுகையை தொழக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹு தாலா வாக்கு கொடுக்கின்றான். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்களா, உலகத்துல மூன்று விஷயங்கள் இருப்பதனால் இன்னி அஹ்பப்துல் ஐஷ ஃபி ஹாதிஹி துன்யா, உலகத்துல மூணே மூணு விஷயம் மட்டும் இருக்குது, இந்த மூணு விஷயத்திற்காக மட்டுமே நான் உலகத்தில் அதிகமாக நாட்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். முதலாவதாக அல்லாஹ் தஆலாவுடைய பாதையில் வாளேந்தி போய் போர் செய்கின்ற அந்த ஜிஹாத் என்ற விஷயம் உலகத்தில் எல்லாம் வச்சிருக்கிறதுனால தான் உலகத்துல நான் அதிகமான நாட்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன்.
அடுத்தது சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, மஜாலிசுல் மஹாசின், நல்ல விஷயங்கள் பேசப்படுகின்ற, நல்ல விஷயங்கள் குறித்து சொல்லப்படுகின்ற சபைகளை அல்லாஹ் தஆலா உலகத்தில் வைத்திருப்பதனால் அந்த சபைகளை நான் கலந்து கொண்டு ஆசைப்படுவ கலந்து கொள்வதற்கு நான் ஆசைப்படுவதனால் இந்த உலகத்தில் நான் நிறைய நாட்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். மூன்றாவதாக உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, முகாபதத்து ஸஆத்து மினல் லைலி, இரவு நின்று தொழுகின்ற அந்த வணக்கம், இரவு தொழுகை அல்லாஹ் தஆலா உலகத்தில் வைத்திருப்பதனால் ஃபைனி அஹ்பத்துல் ஐஷ பிஹாதிஹி துன்யா, நான் இந்த உலகத்தில் அதிகமான நாட்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டது அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல இரவு வணக்கம், இரவு தொழுகை அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சிருக்கானா இல்லையா, அதற்காக நான் அதிகமான நாட்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் அப்படின்னாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா. சஹாபாக்கள் இந்த தொழுகையின் மூலமாக அடைந்த விஷயம் அல்லது இந்த தொழுகையின் மூலமாக அவர்களுக்கு கிடைக்கின்ற கண்ணியத்தை சரியான முறையில சஹாபாக்கள் விளங்கி இருந்தாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, ஒரு மனுஷன் இரவு தூங்க வேண்டும் தூங்கிக்கிட்டு இருக்கிறான். அவன் என்ன செய்யறான்னு சொன்னா, அவன் நினைக்கின்றான் இரவு எழுந்து நின்று வணங்க வேண்டும் என்பதாக. எழுந்து எந்திக்கிறான், அவனால எந்திக்க முடியல, அப்படியே ரொம்ப டயர்டா இருக்குன்னு அப்படியே பாயில புரண்டு புரண்டு படுக்கின்றான். அப்ப அவன் பக்கத்துல இருக்கக்கூடிய மலக்கு சொல்லுவாங்களாம், கும் வாரக்கல்லா, மனிதனே எழுந்து நின்று வணங்கு, உனக்கு அல்லாஹ் தஆலா எல்லா விதமான பரக்கத்துகளையும் செய்வான். உடனே அந்த மனுஷன் எழுந்த எழு எழுகிறான். எழுந்த உடனே அந்த பாய் அல்லாஹ் தஆலா இடத்துல துஆ செய்யும், அல்லாஹும்ம அஅதி அல் ஃபர்ஷல் மர்ஃபூ, யா அல்லாஹ் இவன் என்னிடத்திலிருந்து எழுந்து நின்று உன்னை வணங்குவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றான், அதனால நாளைக்கு மறுமையில மிக உயர்ந்த விரிப்பை இவனுக்கு நீ கொடுக்க வேண்டும். பாய் துஆ செய்து இரவு தொழுகைக்காக எழும் பொழுது எழுந்தவன் ஆடை அணிகின்றான் என்றால் ஆடை அல்லாஹ் தஆலா இடத்தில் துஆ செய்யுமாம், அல்லாஹும்ம அஅதி தௌபல் ஹுலலா, நாளைக்கு சொர்க்கத்துல உயர்ந்த ஆடையை இந்த மனிதனுக்கு நீ கொடுக்க வேண்டும் இறைவா, இவன் உன்னை வணங்குவதற்காக வேண்டி இந்த ஆடையை அணிந்து கொண்டிருக்கின்றான். அதுக்கப்புறம் என்ன செய்வோம், நாம பள்ளிவாசலுக்கு கிளம்புவோம் ஆடை அணிஞ்சிட்டு. அப்போ நாம செருப்பு போடும்போது அந்த செருப்பு பள்ளிவாசலுக்கு கியாமுல்லைல் தொழுகைக்காக வேண்டி தொழ வரக்கூடிய நபர்கள் செருப்பை அணிகின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்ன ஹதீஸ் முகாஷஃபத்துல் குலூப் அப்படின்ற கிதாபு நிறைய கிதாபுகளை பதிவு செய்யப்பட்டிருக்கு. உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, செருப்பை அணிகின்ற பொழுது அப்ப அந்த செருப்பு அல்லாஹ் தஆலா அவர்கள் துஆ செய்வான், அல்லாஹும்ம தப்பித கதபுஹு அலா சிராத், யா அல்லாஹ் நாளைக்கு மறுமையில் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடந்து செல்கின்ற பொழுது இவனது பாதத்தை நீ உறுதிப்படுத்துவாயாக என்று செருப்பு துஆ செய்கின்றது. தன்மீலல் இனா, ஒழு செய்வதற்காக வேண்டி நம்ம ஹவுஸில் ஒழு செய்கிறோம், நான் பாத்திரம் வைத்து ஒழு செய்கின்ற பொழுது அந்த பாத்திரம் அல்லாஹ் தஆலா அவரிடத்தில் துஆ செய்யுமா, யா அல்லாஹ் அல்லாஹும்ம அஅதி, நாளைக்கு மறுமையில அல்லாஹ் தாலா சொர்க்கத்துல ஒரு சில குவளைகளில் அல்லாஹ் தாலா சொர்க்கவாசிகளுக்கு பரிமாறுவான் நிறைய விஷயங்களை, அப்படிப்பட்ட குவளைகளில் பருகக்கூடிய பாக்கியத்தை இந்த நபருக்கு நீ கொடுப்பாயாக என்று அந்த பாத்திரம் துஆ செய்கின்றது.
நாம் செய்யக்கூடிய ஒழுவினுடைய தண்ணீர், கியாமுல் லைல் தொழுகைக்காக வேண்டிய ஒழு செய்யும் பொழுது அந்த ஒழுவினுடைய தண்ணீர் துஆ செய்கிறது, அல்லாஹ் தஹீருஹு மின துனூபி வல் ஹதாயா, யா அல்லாஹ் இவன் எப்படி ஒழுவின் மூலமாக ஒழு செய்யக்கூடிய உறுப்பை சுத்தம் செய்கின்றானோ அதே போன்று இவனை பாவத்திலிருந்து சிறு சிறு தவறுகளிலிருந்து நீ சுத்தப்படுத்துவாயாக என்று அந்த ஒழு செய்யக்கூடிய நீர் என்ன செய்தன்னு சொன்னா அந்த மனிதனுக்காக துஆ செய்கின்றது. வீட்டை விட்டு கிளம்பி வந்துட்டோம்னு சொன்னா வீடு துஆ செய்யுமா? அல்லாஹும்ம வசிஅ கபரஹு, யா அல்லாஹ் இவருடைய கபரை நீ விசாலமாக்கி கொடு. வ நபிர் ஹதரத்தஹு, நாளைக்கு மரண மரணித்ததற்கு பின்னால் இவன் போகக்கூடிய இடமா இருக்கக்கூடிய அந்த கிபர் கபரை நீ ஒளிமயமான கபராக நீ மாற்றி விடு இறைவா. வசிது ரஹ்மதா, இந்த மனிதனுக்கு உன்னுடைய ரஹ்மத்திலிருந்து நீ நிறைய கொடுக்க வேண்டும் ரப்பே என்று நாம் வீட்டிலிருந்து கிளம்பி வரும் பொழுது அந்த வீடு இந்த மனிதனுக்காக துஆ செய்கின்றது. கியாமுல் லைல் இரவு வணக்கத்தினுடைய அந்த அந்தஸ்து அல்லாஹ் தஆலா அவ்வளவு விசாலமாக அவ்வளவு உயர்த்தி வச்சிருக்கிறான். ஷரஃபுல் முஃமினி கியாம் ஃபி கியாமுல் லைல், ஒரு முஃமினுடைய கண்ணியம், ஒரு முஃமினுடைய அந்தஸ்து எப்படி இருக்குன்னு சொன்னா அவர் வணங்கக்கூடிய இரவு வணக்கத்தில் தான் ஒரு முஃமினுடைய கண்ணியமும் அவருடைய சிறந்த அந்தஸ்தும் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த கியாமுல் லைல் தொழுகையில் இரவு வணக்கத்தில் நாம் அதிகமாக நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் இந்த விஷயத்தை தெளிவாக விளங்கியிருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நின்று தொழுவதை கேள்விப்பட்ட உடனே சஹாபாக்கள் என்ன செஞ்சிருவாங்கன்னா ஓடி வந்து பின்னாடி நின்றுவாங்களாம். நமக்கெல்லாம் தெரியும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுதுகிட்டே இருப்பாங்க, ரொம்ப நேரம் தொழுவாங்க. சஹாபாக்கள் கூட்டம் அதிகமாக அதிகமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த தொழுகை அப்படியே நிறுத்திடுவாங்க. அப்ப எந்த அளவிற்கு சஹாபாக்கள் அந்த கியாமுலை தொழுகையின் மீது, இரவு தொழுகையின் மீது ஆர்வமுடைய நபர்களாக சஹாபாக்கள் இருந்தால் ஒரு பெருங்கொண்ட கூட்டம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நின்று தொழக்கூடிய கூட்டமாக மாறி இருக்கும். இந்த பத்து நாட்கள்ல நாம் அதிகமாக இந்த கியாமுல் லைல் தொழுகையின் மீது கவனம் செலுத்த வேண்டும். அடுத்து மூன்றாவதாக சமுதாயம் கவனம் செலுத்த மறந்த ஒரு விஷயம், அதிகமாக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விஷயம்தான் இஅ்திகாஃப் என்று சொல்லக்கூடிய உன்னதமான அமல். இன்னைக்கு அந்த அமல் நம்மிடம் நிறைய குறைஞ்சிருச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாம ஜுஹ்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஹதீஸ்களை இமாம் சொல்லுவாங்க, மக்களுடைய விஷயத்தில் எனக்கு ஆச்சரியம், அஜபுல் முஸ்லிமீன், முஸ்லிம்களுடைய விஷயத்தில் எனக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதிமல் மதீனா, மதீனாவிற்கு வந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து ஆண்டு காலமும் தொடர்ச்சியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய கடைசி பத்து நாட்களில் இஅ்திகாஃப் என்று சொல்லக்கூடிய அமலை செய்திருக்கின்றார்கள். ஆனால் அப்படிப்பட்ட அமலில் இந்த சமுதாயம் பொழுதுபோக்குத்தனமாக இருப்பது எனக்கு ஆச்சரியம் அளிக்கிறது அப்படிம்பாங்க அந்த இமாம். ஏத்திகாஃப் பள்ளிவாசல்ல அல்லாஹ் தனிமை, அல்லாஹ் மற்ற படைத்த படைப்புகளின் தொடர்பை துண்டித்து விட்டு படைத்தவனோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய உன்னதமான அமலாக இருக்கக்கூடிய இஅ்திகாஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய அமலை செய்வதற்கு நம்மிடத்தில் ஆர்வம் இல்லை.
பள்ளியினோடு தொடர்பு, பள்ளிவாசலனோடு தொடர்பு. அப்படியே ஏத்திகாஃபினுடைய நோக்கமே அதுதான். ஏத்திகாஃப் வெறும் பள்ளிவாசலை வந்து தங்குவது மட்டுமல்ல, மற்ற படைத்த அந்த படைப்புகளின் தொடர்பை துண்டித்து விட்டு படைத்தவனான இறைவனுடைய தொடர்பை அதிகமாக ஏற்படுத்தி கொள்வதுதான் ஏத்திகாஃபினுடைய நோக்கம். அடுத்து பள்ளிவாசலுடைய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வது. நாளைக்கு மறுமையில் அல்லாஹு தாலா இரண்டு நபர்களுக்கு மற்ற ஏ மொத்தம் ஏழு நபர்களுக்கு அல்லாஹு தாலா அரிசினுடைய நிழலில் நிழலளிப்பான். அந்த ஏழு நபர்கள்ல ரெண்டு பேர் யாருன்னு சொன்னா, முதல் நபர் கல்புன் முஅல்லகும் பில் மசாஜித், பள்ளிவாசலோடு அதிகமாக தொடர்பை ஏற்படுத்தி கொண்ட ஒரு நபர். இரண்டாவதாக ரஜுலுன் தக்கரல்லாஹ ஹாலியன், யாருமே இல்லாத நேரத்துல தனிமையில வந்து அல்லாஹ்வை திக்ரு செய்கின்றார், அல்லாஹ்வினுடைய விஷயங்களை நினைத்து பார்க்கின்றார். கஃபால தைனாகு, அப்படி நினைத்து பார்க்கின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய விஷயங்களை நினைத்து பார்த்த அவர் இரண்டு சொட்டு கண்ணீர் வடிக்கின்றார். இப்படிப்பட்ட நபர்களுக்கு அல்லாஹு தாலா நிழலே இல்லாத அந்த நேரத்துல, சூரியன் தலைக்கு மேல் இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அல்லாஹு தாலா நிழல் கொடுக்கின்ற ஏழு நபர்களில் இந்த இரண்டு நபர்கள், இந்த இரண்டையும் நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் நாம் கடைபிடிக்க வேண்டிய அமல்தான் பள்ளிவாசலில் ஏத்திகாஃப் இருப்பது. ஏத்திகாஃப் அப்படின்ற விஷயம் நமக்கு, நம்ம சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, முன் சென்ற சமுதாயத்தினருக்கும் அல்லாஹ் தஆலா ஏத்திகாஃப் கடமையாக்கி இருக்கான். காபத்துல்லாவினுடைய பணியை அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை கட்ட சொல்லும் பொழுது தஹீர் பைத்தி லித்தாயிஃபீன், இந்த காபத்துல்லாவை நீங்கள் சுத்தமாக வைத்திருங்கள். எதற்கு? லித்தாயிஃபீன், இந்த காபத்துல்லாவை தவாஃப் செய்யக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் சுத்தமாக வைத்திருங்கள். வல் ஆகிஃபீன, இங்கே இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த பள்ளிவாசலை நீங்கள் சுத்தமாக வைத்திருங்கள் என்று காபத்துல்லாவை கட்டுகின்ற நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகின்றான். இப்போ இஅ்திகாஃப் அப்படின்றது கிட்டத்தட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்தே பள்ளிவாசல்ல இஅ்திகாஃப் இருக்கின்ற அந்த அமல் வந்து இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா அந்த அல்லாஹ் தஆலா பை தனிமையில வந்து திக்ரு செய்து மற்ற நபர்களினுடைய தொடர்பை துண்டித்து விட்டு அல்லாஹ் தாலாவினுடைய தொடர்பை அதிகமாக ஏற்படுத்தி தனிமையில வந்து அல்லாஹ் தாலாவினுடைய அருள்கொடைகளை நினைத்து பார்ப்பது என்பது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். என்ன சொன்னா வெற்றிக்கான காரணங்கள்ல இந்த தனிமையில் அல்லாஹ் தாலாவை நினைவு கூறுவது வெற்றிக்கான காரணங்கள்ல ஒண்ணு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நபித்துவம் கொடுக்கப்படுவதற்கு முன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த செயல் என்ன தெரியுமா? தனிமையில உட்கார்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க படைப்பினங்கள் குறித்தும் படைத்தவன் குறித்தும் ஆய்வு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த ரசூல் ஸல்லல்லாஹு வரலாறு எடுத்து பாருங்க. ஹிரா குகையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபித்துவதற்கு முன்பிருந்தே தங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிமைப்படுத்திக் கொள்வார்கள். அதிகமாக படைப்பினங்கள் குறித்து படைப்பினுடைய ஆற்றல், படைத்தவனுடைய மகத்துவத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். இந்த தனிமையில வந்து அல்லாஹ் தஆலாவை திக்ர் செய்வது, நாம் தனிமைப்படுத்தப்படுவதற்கு முன்னால், கபருல நாம் தனிமையாக இருப்பதற்கு முன்னால் தனிமையில் வந்து அல்லாஹ் தஆலாவினுடைய அந்த அருள்கொடைகள், அல்லாஹ்வுடைய திக்ருகளை அதிகமாக செய்கின்ற பொழுது உலகத்துல நாம தனிமைப்படுத்தி நம்மை பயிற்சிப்படுத்தி கொண்டால் நாளைக்கு மரணத்திற்கு பின்னால் கபரில் தனியாக இருக்கின்ற பொழுது இப்படி தனிமையில் செய்த அமல்கள் எல்லாம் அங்கு வந்து ஈடேற்றமாக கபரினுடைய வாழ்க்கையில நமக்கு ஒளியாக அந்த அமல்கள் எல்லாம் வந்து அமையும்.
ஏன்னா மலக்குமார்களுடைய துவாக்கள் அதிகமா பெற்றுத்தரக்கூடிய அமல்ன்றது இந்த இஅ்திகாஃப். பள்ளிவாசலின் திலாரும் அடசலா, ஒரு தொழுகை எதிர்பார்ப்பது, தொழுகைக்கு பின்னால் இன்னொரு தொழுகை எதிர்பார்ப்பது, பள்ளிவாசல் உட்கார்ந்து குர்ஆன் ஓதுறது, பள்ளிவாசல் உட்கார்ந்து நல்ல விஷயங்களை பேசுவது, நல்ல விஷயங்களை கேட்பது, பள்ளிவாசல் உட்கார்ந்து அல்லாஹ் தாலாவை கூட்டமாக அல்லது தனியாக திக்ர் செய்கின்ற அமல்கள் எல்லாம் மலக்குமார்களுடைய துவாக்களை பெற்றுத் தரக்கூடிய அமல். இந்த எல்லா அமல்களும் நமக்கு வேணும்னு சொன்னா மற்ற நேரங்களில் கிடைப்பதை விட இஅ்திகாஃப் அப்படின்ற உன்னதமான அமலினுடைய பின்னணியில மலக்குமார்களுடைய துவாக்களும் பள்ளிவாசலோடு மலக்குமார்களுடைய தொடர்பையும் நமக்கு அதிகமாக ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு உன்னதமான அமல் தான் இந்த இஅ்திகாஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய அமல். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, மன் தஅஜீலின் நிஅமி, அல்லாஹ் தஆலாவினுடைய நிஅமத்துகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் தஆலாவினுடைய அருள் கொடைகளை நீங்க சீக்கிரமே அனுபவிக்கணும்னு சொன்னா, நீங்க நேரா பள்ளிவாசலுக்கு வந்து உட்கார்ந்து தனிமையில யாரோட தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளாமல் முழுக்க முழுக்க அல்லாஹ்வினோடு முனாஜாத், நீங்கள் நேரடியாக அல்லாஹ் தஆலாவிடம் பேச வேண்டும், அதுவும் தனிமையில் பேச வேண்டும். மற்ற நபர்களுடைய தொடர்பை துண்டித்து விட்டு வந்து பள்ளிவாசல்ல உட்கார்ந்து உங்களுடைய தேவைகளை நீங்கள் நேரடியாக அல்லாஹ் தஆலாவிடத்தில் கேட்டு பெறுகின்ற பொழுது உங்களுக்கு அல்லாஹ் தஆலா என்னென்ன நிஅமத்துகளை எல்லாம் வாக்காக கொடுத்திருக்கின்றானோ அந்த வாக்களித்த நிஅமத்துகளை எல்லாம் சீக்கிரமாக உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அமல் பள்ளிவாசலில் இஅ்திகாஃப் இருப்பது. நிறைய நன்மைகளை பெற்றுத் தரக்கூடிய அமல் இந்த இஅ்திகாஃப். அபூபக்கர் பின் யாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இறைநேசர், அவருடைய சக்கராத்துடைய வேளையில அவர் படுத்திருக்கும் பொழுது அவருடைய சகோதரி பக்கத்துல உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அந்த அபூபக்கர் பின் யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அஷாரா இலா சோஃபா, அங்க குர்ஆன் இருந்துச்சு ஒரு அந்த அலமாரியில. அப்ப அந்த அபூபக்கர் பின் யாஸ் சொல்றாரு, அந்த குர்ஆனை பாருங்க, ஏன் அழுவுறீங்க சகோதரியே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த குர்ஆனை கை காட்டுறாரு. குர்ஆனை கை காட்டிட்டு அவர் சொன்னாரு, இந்த குர்ஆன் நாளைக்கு மறுமையில எனக்கு அதிகமாக ஈடேற்றம் தரக்கூடிய, என்னை எனக்கு பரிந்துரை பேசக்கூடிய ஒரு விஷயமாக இந்த குர்ஆன் அல்லாஹ் தஆலா எனக்கு கொடுத்திருக்கின்றான். என்னுடைய வாழ்க்கையில கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் முறை அந்த குர்ஆனை நான் ஓதி முடித்திருக்கின்றேன். நான் ஓதி முடிப்பதற்கு பதினெட்டாயிரம் தடவை நான் என் வாழ்க்கையில என் குர்ஆனை ஓதி இருக்கின்றேன். இந்த குர்ஆனை என்னுடைய வாழ்க்கையில் நான் ஓதி நிறைவு செய்வதற்கு எனக்கு ஒரு துணையாக இருந்த விஷயம் என்னன்னு சொன்னா, நான் அதிகமாக பள்ளிவாசலில் அமர்ந்து இஅ்திகாஃப் என்ற அமலை நான் என்னுடைய வாழ்க்கையில அதிகமான நாட்கள் இஅ்திகாஃப் இருந்ததனால் என் வாழ்க்கையில அந்த குர்ஆனை கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் முறை ஓதி முடிக்க முடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே அந்த சொல்லிக் கொண்டிருக்கும் வேளையிலேயே அவர்களுடைய ரூஹு பிரித்ததாக வரலாறுகள்ல எழுதுவாங்க. எல்லா அமல்களையும் எல்லா விதமான நலவுகளையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய அமலாக இந்த இஅ்திகாஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய அமல் இருக்குது.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, இஅ்திகாஃபினுடைய அமல்கள் நன்மைகள் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது ஹதீஸில் இருக்குது, ஒரு மனுஷன் இஅ்திகாஃப் இருக்கிறாருன்னு சொன்னா நிறைய நன்மைகள் அவருக்கு கிடைக்கும், நிறைய அந்தஸ்துகள் அவருக்கு கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா ஹதீஸ்ல வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு மனிதன் ஒரு பள்ளிவாசல்ல இஅ்திகாஃப் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் எல்லா பாவங்களிலிருந்தும் தவிர்ந்தவரை போன்றவராவார், எல்லா நன்மைகளையும் அடைந்தவரை போன்றவராவார். ஒரு மனிதன் பள்ளிவாசல் இஅ்திகாஃப் இருக்கின்ற பொழுது அவருக்கு அவனுக்கு அல்லாஹ் தஆலா அந்த மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா ஹஜ்ஜை தெரியும் உம்ரத்தை இரண்டு ஹஜ் செய்த இரண்டு உம்ரா செய்த நன்மையை அல்லாஹ் தஆலா இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். அது மட்டுமல்ல, சலாச கனாதிக் மூன்று ஹந்தக்கு இடைப்பட்ட தூரம் ஒரு மனிதன் இஅ்திகாஃப் இருக்கின்ற பொழுது அந்த மனிதனுக்கும் நரகத்திற்கும் மூன்று ஹந்தக்குகள் தூரமாகின்றது. ஒரு ஹந்தக்கினுடைய அளவு வானம் பூமிக்கு இடைப்பட்ட மத்தியில் உண்டான தூரம். இதே மாதிரி மூணு மடங்கு தூரம் இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய நபருக்கும் நரகத்திற்கும் தூரமாக்கப்படுகிறது அப்படின்னு நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மன் இஅ்தகஃப ஃபில் மஸ்ஜிதி, ஒருத்தர் பள்ளிவாசல் இஅ்திகாஃப் இருக்கின்றான், ஈமானும் இஹ்திசாபன், நன்மையை ஆதரவு வைத்தவனாக ஈமானோடு வந்து பள்ளிவாசலில் அமருகின்ற பொழுது இஅ்திகாஃப் என்ற நியத்தோடு அவன் பள்ளிவாசலில் ரமலானுடைய நாட்கள் இஅ்திகாஃப் இருக்கின்ற பொழுது குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி வ மா தஅக்கர், அவனுடைய முன்பின் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும் அப்படின்னு நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த அளவிற்கு இந்த தனிமையில வந்து அல்லாஹ் தஆலா திக்ரு செய்யறது, இஅ்திகாஃப் என்ற பள்ளிவாசலில் அமர்ந்து நல்ல அமல்களில் ஈடுபடுவது, குறிப்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து பத்தாண்டு காலம் தன்னுடைய வாழ்க்கையில் விடாமல் நிறைவேற்றிய கடைசி வருஷம் இருபது நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறாங்க. இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைவேற்றிய இந்த இஅ்திகாஃப் என்கின்ற அமலின் மீதும் இந்த இறுதி பத்து நாட்களில் நாம் அதிக ஆர்வம் செலுத்த வேண்டும். அல்லாமல்ல ரப்புல் ஆலமீன் வரக்கூடிய இறுதி பத்து நாட்களை முழுக்க முழுக்க அதிகமான நன்மையை சம்பாதித்து அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களை மாற்றி அருள் புரிவானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.